சமீபத்தில் இங்க ஒரு மேம்பாலம் திறந்தாங்க போன வாரமா. ஜிடி நாயுடு அவர் பேர்ல ஒரு மேம்பாலம் திறந்தாங்க. இப்ப நான் உங்ககிட்ட கோவிந்தசாமி துரைசாமின்னு சொன்னா உங்களுக்கு யாருக்கு தெரியுமா? யாரும் தெரியுமாமா? கோவிந்தசாமி துரைசாமி அவர் தான் ஜிடி நாயுடு, கோவிந்தசாமி துரைசாமி நாயுடு. இப்ப ஜிடி நாயுடுன்னு சொன்னாதான் தெரியும். இல்ல வெறும் கோவிந்தசாமி துரைசாமின்னு சொன்னா யாருக்கு புரியும்? யாருக்கு தெரியும்? இல்ல ஜிடின்னு சொன்னா புரியுமா? அந்த ஜிடி நாயுடு அப்படி பேர் சொன்னதான் மக்களுக்கு புரியும். இன்னைக்கு நரேந்திரா அப்படி சொன்னா உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? நரேந்திர மோடின்னு சொன்னாதான் தெரியும். அந்த மோடி என்பது ஒரு ஜாதி பெயர் தான். பிரணாப் அப்படின்னு சொன்னா யாருக்காவது தெரியுமா? பிரணாப் முகர்ஜின்னு சொன்னாதான் தெரியும். அந்த முகர்ஜி ஜாதி பேர். ராகுல் அப்படின்னு சொன்னா யாருக்கு தெரியும்? மேடையில ரெண்டு ராகுல் இருப்பாங்க. ராகுல் காந்தின்னு சொன்னா தெரியும். அந்த காந்தியும் ஒரு ஜாதி பேர் தான். மம்தா அப்படின்னு சொன்னா மம்தா பானர்ஜி, அது ஜாதி பேர் தான். வெங்கையா அப்படின்னு சொன்னா வெங்கையா நாயுடு சொன்னாதான் தெரியும். இப்படி அந்த காலத்திலிருந்து ஜாதி பெயரை பயன்படுத்தி தான் ஒரு அடையாளம் அது செய்தார்கள். ஆனா இன்னைக்கு அந்த ஜாதி, அந்த பேரை அழிச்சிட்டா ஜாதி அழிஞ்சிடுமா? ஜாதி ஒழிஞ்சிடுமா? இப்ப இதே திமுக 2-3 மாதங்களுக்கு முன்பு ரேஸ்கோர்ஸ் ரோட்ல அங்கே ஜிடி நாயுடு சாலைன்னு ஒன்னு இருந்தது, இன்னைக்கும் இருக்கு. அந்த ஜிடி நாயுடு சாலையில போயிட்டு அந்த நாயுடு பேர்ல கருப்பை பூசினானுங்க. யாரு? இதே திமுக காரன் தான். இன்னைக்கு அதே பேர்ல தான் இன்னைக்கு மேம்பாலம் வச்சிருக்கிறாங்க. அப்போ என்ன, நீங்க சாயத்தை பூசுனீங்கன்னா ஜாதி போயிடுமா? ஜாதி அழிஞ்சிடுமா? ஜாதியை அழிக்க முடியாது. ஜாதியில் உள்ள வேற்றுமைகளை ஒழிக்க வேண்டும். ஜாதியால் நடைபெறுகின்ற அடக்குமுறைகளை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். அது எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும்? சவுத்துல சாதின்னு எழுதிட்டு அதை அழிச்சிட்டா சாதி அழிஞ்சிடும். இல்ல மேடையில வசனம் போட்டு சாதி இல்லாத ஒரு சமுதாயத்தை நாங்கள் உருவாக்குவோம் வசனம் பேசினா அழிஞ்சிடுமா? சாதி அழிஞ்சிடுமா? இல்ல சினிமால ரெண்டு சினிமால நடிச்சிட்டு சாதி இல்லடா சாதி இல்லடான்னு சொல்லிட்டா சினிமால வசனம் பேசினா சாதி அழிஞ்சிடுமா? அழியாது, அழியாது.
எப்படி அதுக்கு தீர்வு? சாதியால் நடைபெற்ற அடக்குமுறையால். இப்ப நம்ம சொல்றோம் இல்ல, உயர்ந்த சமூகம், தாழ்ந்த சமூகம், நடுத்தர சமூகம், இப்படி எல்லாம் வச்சிருக்கிறோம்ல நம்ம. அப்ப என்ன செய்யணும்? இந்த தாழ்ந்த சமூகம், நடுத்தர சமூகம், அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகங்களுக்கு அவங்களுக்கு நீங்க படிப்பு கொடு, நீ வேலையை கொடு. அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம ரெண்டு தலைமுறை, நீ எவ்வளவு நாளா இருக்கிற? 60 வருஷமா ஆண்டுட்டு இருக்கிற. இந்த தீபாவளி இன்னும் முடியல போல இருக்குங்க. 60 வருஷமா ஆண்டுட்டு இருக்குல்ல திமுக. இந்த 60 ஆண்டு காலத்துல திமுக நீங்க ஜாதியை ஒழிப்பதற்கோ நீங்க என்னையா செஞ்சீங்க? நான் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி தானே. நீங்க சும்மா மேடையில பேசினா போதாது. ஜாதியை ஒழிக்கணும், ஜாதியை அழிக்கணும்னு சொல்றீங்க. ஜாதியை அழிக்க முடியாது, ஜாதியை ஒழிக்க முடியாது. ஜாதியில் உள்ள வேற்றுமைகள், அடக்குமுறைகள், அதுதான் அழிக்க முடியும், ஒழிக்க முடியும், ஒழிக்கப்பட வேண்டும். மாற்று கருத்து கிடையாது. அதுக்கு நீ என்ன செய்யணும்னா, அப்படி அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு, அவர்களுக்கு, அந்த பிள்ளைகளுக்கு படிப்பை கொடு, வேலையை கொடு, அவர்கள் சுயமரியாதை வாழ விடு. அதுக்கு நீ என்ன செய்யணும்? அப்படி யார் இருக்கிறா, எந்த நிலையில் இருக்கிறான்னு நீ அவங்கள கண்டறிய வேணும். எப்படி நீ கண்டறிவ? கணக்கெடுப்பு நடத்தினாதான் உன்னால முடியும். நீ கணக்கெடுப்பு நடத்துறதுக்கே நீ பயப்படுறிய, தயங்குற, என்னால முடியாதுன்னு சொல்ற. ஏன் எடுக்க மாட்ற? ஏன் எடுக்க முடியாது? யாரு தாழ்ந்த ஜாதி, யாரு அந்த தாழ்ந்த ஜாதியிலே யாருக்கு வேலை இல்லை, யாருக்கு படிப்பு இல்லைன்னு எப்படி நீ உங்களுக்கு தெரிஞ்சுப்பீங்க? கணக்கெடுப்பு இல்ல வசனம் பேசிக்கிட்டு சாதியற்ற சமுதாயம் வசனம் மேடையில பேசுவாங்க பாரு, ஐயோ மணிக்கணக்கில் பேசுவாங்க. நான் கேட்கிறேன், இது கொங்கு பகுதி. கொங்கு பகுதியில திமுகவில் யார் மாவட்ட செயலாளர்? இந்த கொங்கு பகுதியில எந்த சமுதாயம் அதிகமா இருக்குது? கொங்கு சமுதாயம், கொங்கு கவுண்டர்கள், பெருமைமிக்க கொங்கு கவுண்டர்கள், பெருமைமிக்க நாயுடு சமுதாயம், பெருமைமிக்க அருந்ததி சமுதாயம். இவங்களுக்கு தானே நீங்க மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்குறீங்க திமுகவில். இவங்களுக்கு தானே எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறீங்க, இவங்களுக்கு தானே எம்பி சீட்டு கொடுக்குறீங்க. இல்ல நீங்க அங்கேயே ஒரு நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர் இங்க வந்து நிக்க வைக்கிறீங்களா? இல்ல முக்குலத்தோர் சமுதாயம் சார்ந்தவர் நீங்க வந்து நிக்க வைக்கிறீங்களா? இல்ல இல்ல, இங்க இருக்கிற எந்த சமுதாயத்தை சார்ந்தவர் அவங்க தானே நீங்க நிக்க வைக்கிறீங்க திமுகவில். அப்புறம் எப்படியா நீ ஜாதியில நீ பேசுவ? எப்படி நீ வசனம் பேசுற?
பேசுறது வேற, நீ என்ன செய்யணும்? சமூக நீதினா என்னய்யா? சமூக நீதினா என்ன? பின்தங்கிய சமூகங்கள் அவர்கள் முன்னேறிய சமூகத்துக்கு நிகராக அவர்களை முன்னேற்ற வேண்டும். எப்படி நீ முன்னேற்றுவ? அவங்களுக்கு படிப்பை கொடுத்து வேலையை கொடுத்தா அவங்க தானா முன்னேற. அப்ப தானா இந்த சாதி இருக்கிற அங்க அந்த பிரச்சனை ஒழியும். ஏற்ற தாழ்வுகள் ஒழிக்கணும். அப்பதான் தமிழ் சமுதாயம் ஒன்னா ஒரே நிலையில இருக்க முடியும். அந்த அதுதான் உருவாக்கணும். அதுக்கு நீ என்ன பண்ணணும்? அப்படி என்னென்ன சமூகங்கள் என்ன நிலையில இருக்குன்னு தெரியணும். யா, நான் கத்திட்டு இருக்கிறேன், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்து, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துன்னு கத்திட்டு இருக்கிறேன். கொந்தளிப்பா இருக்கு. அதிகாரம் இருந்தும் முதலமைச்சர் ஒரு பொய்ய மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறார். என்ன பொய்? எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று. நான் எதுக்கு நான் கேட்கிறேன் சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்கிறேன்? சரி, இந்த சாதி பேர் உங்களுக்கு பிடிக்கலன்னா சமூக நீதி கணக்கெடுப்புன்னு பேரை மாத்திக்கங்க. இல்ல அதுவும் பிடிக்கலன்னா கலைஞர் கணக்கெடுப்புன்னு பேரை மாத்திக்கங்க. உங்க அப்பா பேரை வச்சுக்கோங்க. ஆனா கணக்கு எடுத்துடுங்க. என்ன கணக்கு நான் கேட்கிற கணக்கு? நீங்க கொள்ளடிச்ச கணக்கா கேட்கிறேன்? தமிழ்நாட்டுல எந்த நிலையில எந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்க அந்த கணக்கு தான் நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டுல 2 கோடி குடும்பம் இருக்கு, 8 கோடி மக்கள் இருக்கின்றார்கள். அந்த 8 கோடி மக்களும் எந்த நிலையில இருக்கிறாங்க எப்படி தெரிஞ்சுப்ப? அதாவது ஆட்சி செய்கின்றவர் தன் மக்கள் என்ன நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரியறதுக்கு கூட துப்பில்லாத ஆட்சி தான் இந்த திமுக ஆட்சி. என்கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா, நான் தமிழ்நாட்டு முதலமைச்சரா இருந்ததுன்னா, நான் முதல் வேலை என்ன தெரியுமா பண்ணுவேன்? தமிழ்நாட்டு 8 கோடி மக்கள் எப்படி இருக்கிறாங்க, என்ன நிலையில இருக்கிறாங்க, அது யாரு படிச்சிருக்கிறாங்க, யாரு படிக்கல, யாருக்கு வேலை இல்லை, யாருக்கு வீடு இல்லை, யாருக்கு தொழில் இல்லை, எப்படி இருக்கிறாங்க, அது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் முதல்ல ஆசைப்படுவேன். அது எப்படி நான் தெரிஞ்சுப்பேன்? கணக்கெடுப்பு நடத்தும். இந்த கணக்கெடுப்பு வெறும் 2 மாசத்துல எடுக்கலாம். வெறும் 2 மாசம் 500 கோடி, 4.5 லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுற தமிழ்நாடு அரசு 500 கோடி செலவு பண்ண முடியாதா? 3 லட்சம் அரசு ஊழியர்கள் 2 மாசம் வேலை செஞ்சா தமிழ்நாட்டில் இருக்க 2 கோடி குடும்பத்தையும் கணக்கெடுப்பு நடத்தலாம். 2 கோடி குடும்பத்தை வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டுல எத்தனை பேர், என்ன சமுதாயம், என்ன மதம், எந்த உட்பிரிவு இருக்கின்றார்கள், சாதாரணமா எடுத்துட்டு போய். அல்ல சொந்த வீடா அவங்களுக்கு இருக்கு, சொந்த வீடா, வாடகை வீடா, குடிசை வீடா, கல்லு வீடா, ஓட்டு வீடா, எத்தனை ஸ்கொயர் ஃபீட், வீட்டுல எத்தனை கரண்ட் இருக்குதா, வீட்டுல பாத்ரூம் இருக்கு, எத்தனை பாத்ரூம் இருக்குது, குடிக்கிற தண்ணி வருதா வீட்டுல, வீட்டுல எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் பட்டதாரிகள், எத்தனை பேர் முதல் பட்டதாரி, எத்தனை பெண்கள் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க, அரசு வேலையா தனியார் வேலையா, எவ்வளவு சம்பளம், எவ்வளவு வருமானம், வீட்டுல சைக்கிள் இருக்குதா, பைக் இருக்குதா, கார் இருக்குதா, எத்தனை கடன் வச்சிருக்கிறாங்க, தோட்டம் எவ்வளவு இருக்கு, தோட்டத்துல தொழிலாளர்களா விவசாயிகளா, அவங்க விவசாய நிலத்துல அவங்களுக்கு சொந்தமா, இதெல்லாம் ஒரு கணக்கெடுப்பு. ஒரு 70-80 கேள்வி கேட்டு கணக்கெடுப்பு நடத்தினா டேட்டா என்ட்ரி, டேட்டால கம்ப்யூட்டர்ல போட்டுன்னு வச்சுக்கோ, ஒரு பட்டன் தட்டுனா போதும்.
தனித்தனி குடும்பத்தை பற்றி மட்டுமல்ல, தனித்தனி மதத்தை சார்ந்தவர்கள், தனித்தனி சமுதாயத்தை, ஜாதியை சார்ந்தவர்கள் பற்றி நிலைமை கரெக்டா டேட்டா தெரிஞ்சிடும். ஒரு உதாரணம், மலை குறவர்கள் இருக்கிறாங்க. இப்ப நீ கணக்கெடுப்பு எல்லா தமிழ்நாட்டுல எல்லார் வீட்லயும் நீ கணக்கெடுப்பு நடத்துற, அதுல சொல்லணும் எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த ஜாதியை சார்ந்தவர்கள், எந்த உட்பிரிவை சார்ந்தவர்கள். மலை குறவர்கள் எத்தனை பேர் பட்டன் தமிழ்னா மலை குறவர்கள் பட்டன் தனியா வந்துட போகுது, லிஸ்ட் வந்துடும். அதுல எத்தனை பேருக்கு வீடு இருக்குன்னு தனியா லிஸ்ட், எத்தனை பேர் குடிசையில இருக்கிறாங்க, எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் பட்டதாரிகள், தனித்தனி தான் எடுத்துடலாம் இன்னைக்கு. அப்படி எடுத்து அவங்களுக்கும் தனியா திட்டங்களை கொடுக்கணும், அவங்களுக்கு தனியா இடஒதுக்கீடு பங்கு கொடுக்கணும். இப்ப நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப நீங்க பட்டியலின சமுதாயத்தை எடுத்துங்க, எஸ்சி தமிழ்நாட்டில் 3 பெரிய பிரிவுகள் இருக்கிறது பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு: அருந்ததியர்கள், ஆதி திராவிடர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள். ஆனா இந்த பெரிய பிரிவுல உட்பிரிவு 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. சப்காஸ்ட் இருக்கிறது. அதுல 78 உட்பிரிவு, 78 உட்பிரிவுகளுக்கு தான் அவங்க 15-18% போட்டியிடுறாங்க. அது அருந்ததியர்களுக்கு 3% தனியா ஒதுக்கி இருக்கிறாங்க. அந்த 18%ல யாருக்கு கிடைக்குது, யாருக்கு கிடைக்கல, அந்த 78 உட்பிரிவுக்கு எத்தனை பேர் கிடைக்கல எப்படி தெரிஞ்சுப்பீங்க? நீங்க சமூக நீதி நிலைநாட்டணும்னா இடஒதுக்கீடு கொடுத்துட்டா போதாது. அந்த இடஒதுக்கீட்டுல யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு தனியா ஒரு உட்பிரிவு நீங்க உருவாக்கணும், உள்ஒதுக்கீடு நீங்க கொடுக்கணும். இவங்க போட்டி போட முடியாது. இப்ப நான் உதாரணம் நான் சொல்றேன். இப்ப பிசியில பேக்வர்ட் கிளாஸ்ல 140 சமுதாயம் இருக்கு. 140 சமுதாயத்துல நிறைய சமுதாயம் போட்டி போட முடியல. அதுல சில சமுதாயங்கள் நல்ல எல்லாமே நகரத்துல இருப்பாங்க. இப்ப நகரத்துல இருக்கிறவங்க அவங்க பிள்ளைங்க பணக்கார பிள்ளைங்க, பிள்ளைங்களுக்கு கோச்சிங் சென்டர்ல நீட் சென்டர்ல நீட் பயிற்சி கொடுக்கறான். இல்ல சிவில் சர்வீஸ் டிஎன்பி சர்வீஸுக்கு கோச்சிங் சென்டர்ல 5 லட்சம் 10 லட்சம் கட்டி அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு கோச்சிங் கொடுக்குறாங்க. கிராமத்துல இருக்கிற குப்பன் சுப்பன் முனியம்மா புள்ள கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு அவன் எப்படி இவங்க கூட போட்டி போடுவான்? ஆனா ரெண்டு பேருமே பிசியில தான் இருக்கிறான், போட்டி போட முடியாது. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவன் விவசாயி பையன், இவங்க டவுன்ல படிச்சு அவங்க பணக்கார அவங்க அப்பா அந்த பிள்ளை போட்டி போட முடியுமா? முடியாது. இதை கண்டறிந்து இதை தெரியறதுக்கு தான் கணக்கெடுப்பு நான் கேட்கிறேன். இதை தெரிஞ்சு கிராமத்துல இருக்கிற அந்த விவசாயி பையனுக்கு தனியா இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுத்தாதான் அவன் படிக்க முடியும், வேலைக்கு போக முடியும், முன்னேற முடியும். இதுதான் உண்மையான சமூக நீதி. ஆனா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு வேண்டாம். அந்த கணக்கெடுப்பு தான் நடத்தினா அப்புறம் எனக்கு அங்கிருந்து அதிகமா சீட்டு கேட்பாங்க, இந்த ஜாதியில அதிகமா சீட்டு கேட்பாங்க, இந்த ஜாதியில அதிகமா இது பண்ணுவாங்க. அந்த காரணத்துக்கான நான் கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன். ஆனா இதே திமுக தமிழ்நாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட 12,500 600 பஞ்சாயத்து இருக்கு. அந்த 12,600 பஞ்சாயத்துல கிளீனா கணக்கு வச்சிருக்காங்க.